நாம எல்லாரும் பூக்குழி பார்த்திருப்போம். ஆனா நெருப்புல நடக்கிற ஒரு திருவிழாவை பார்த்திருக்கீங்களா? இந்த திருவிழா நம்ம தென்காசி மாவட்டம் ஊத்துமலையில தாங்க நடக்குது. இந்த கோயிலோட வரலாறு கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷத்துக்கு முந்தியது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம வந்த கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீர தளபதி பொன்னம்பலம் சேர்வை அக்கினி தெய்வம் மாலையத்தா திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊத்துமலை ஜமீனுக்கு கீழே நம்ம பொன்னம்பல சேர்வைங்கவங்க படை தளபதியா இருப்பாங்க. அவங்க வந்து மாலையாத்தால தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. மாலையாத்தாள் தான் இந்த கோயிலோட முக்கிய தெய்வம்னு சொல்லலாம். இன்னொரு நாட்டுக்காரங்க திருட வர்றதை தெரிஞ்சு நம்ம படை தளபதி கூட ஒரு குதிரைக்காரருங்கிறவரும் போயிருக்காரு. குதிரைக்காரரு சம்பவ இடத்துல இறந்துடுறாரு. நம்ம படை தளபதி மட்டும் விலா எலும்புல குத்துப்பட்டு நம்ம ஊத்துமலை ஜமீன் கிட்ட வந்து இறந்துடுறாங்க. இது தெரிஞ்ச மாலையாத்தா வந்து உடன்கட்டை ஏறுற சம்பவத்தோட பிரதிபலிப்பாதான் இப்போ வந்து இவங்க அக்கினி மேல ஏறி நடக்கிறாங்க. இன்னமும் கோயில்ல மாலையாத்தாளோட சேலைய பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இந்த வரலாறு கோயில்ல இருக்க ஒருத்தர் எனக்கு சொன்னதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.